Hello friends, welcome to Jeevanya's kitchen. Friends, இன்றைக்கி நம்ம ரொம்ப ரொம்ப டேஸ்டியான முறையில் பீர்க்கங்காய் குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இது நீங்கள் சாதத்தோடு மட்டும் இல்லைங்க, இட்லி, தோசை, சப்பாத்தியோடையும் சேர்த்து சாப்பிட்லாம். ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்குங்க. இது எப்படி செய்கிறதுங்கிறத பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் ஜீவன்யாஸ் கிச்சனை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு ஒரு அரை கப் அளவுக்கு துவரம்பருப்பு எடுத்து அதை நல்லா கழுவிட்டு ஒரு குக்கரில் சேர்த்துக்கோங்க. இது கூடவே ஒரு 2 பல் பூண்டு, 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், தேவையான அளவு தண்ணி, நான் 2 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு குக்கரை மூடி போட்டுட்டு ஸ்டவ்வை மிதமான தீயிலே வச்சு ஒரு 4 விசில் விட்டு எடுத்துக்கோங்க. துவரம்பருப்பு நல்லா மலர்ந்து வேகணும். இது வேகிறதுக்குள்ளே நம்ம குழம்பு தாளிச்சிக்கலாம். அதுக்கு ஸ்டவ்வில் ஒரு கடாய் வச்சுட்டு அதில் 2 டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானதும் இதில் 1 டீஸ்பூன் கடுகு உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கோங்க. கூடவே அரை டீஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது நல்லா பொரிய விடுங்க. கடுகு சீரகம் பொரிஞ்சதும் இது கூட ஒரு வெங்காயத்தை பொடியை நறுக்கிட்டு சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு 4 பச்சை மிளகாவை பொடியை நறுக்கி சேர்த்துக்கோங்க. இந்த குழம்புக்கு பச்சை மிளகாவோட காரம் தான் நம்ம சேர்க்குறோம். அதனால் உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாவை கூட குறைய சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக இதில் கொஞ்சமாக கருவேப்பிலையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஸ்டவ்வை மிதமான தீயிலேயே வச்சுட்டு இதை நல்லா வதக்கி விடுங்க. வெங்காயத்தோட பச்சை வாசனை போயிட்டு நல்லா சாஃப்டாகட்டும். பாருங்கள், வெங்காயம் நல்லா சாஃப்டாக வதங்கி வந்திருக்கு. இப்போ இது கூட நல்லா பழுத்த தக்காளியாக 2 தக்காளியை பொடியை நறுக்கி சேர்த்துக்கோங்க. கூடவே தேவையான அளவு உப்பு, நான் அரை டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு தக்காளி நல்லா மசிஞ்சு குழையிற அளவுக்கு இதை வதக்கி விடுங்க. பாருங்கள், தக்காளி நல்லா மசிஞ்சு குழைவாக வதங்கி வந்திருக்கு. இப்போ இது கூட ஒரு 200 கிராம் அளவுக்கு பீர்க்கங்காயை தோல் சீவிட்டு இந்த மாதிரி மீடியம் சைஸ் பீசஸாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு நிமிஷத்துக்கு மட்டும் இதை நல்லா கலந்து கொடுங்க. நம்ம சேர்த்துருக்கக்கூடிய பீர்க்கங்காய் அந்த வெங்காயம் தக்காளியோட நல்லா ஒன்று சேர்ந்து வர அளவுக்கு கலந்து விட்டாலே போதும், வதக்கணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. இப்போ இது கூட 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், 1 டேபிள் ஸ்பூன் சாம்பார் பொடி சேர்த்துக்கோங்க. நீங்கள் வீட்டில் அரைச்சது, கடையில் வாங்கினது எது வேணாலும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஸ்டவ்வை மிதமான தீயிலேயே வச்சுட்டு ஒரு 3லேருந்து 4 நிமிஷத்துக்கு இதை நல்லா கலந்து கொடுங்க. நம்ம சேர்த்துருக்கக்கூடிய பீர்க்கங்காய் ஓரளவுக்கு பச்சை வாசனை போயிட்டு நல்லா சாஃப்டாகி வரணுங்க. அது வரைக்கும் இதை நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருங்க. பாருங்கள், ஒரு 3 நிமிஷம் போல் ஆயிருக்கு. காய் நமக்கு ஓரளவுக்கு நல்லா சாஃப்டாகி வந்திருக்கு பாருங்கள். இப்போ இது கூட 2 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விடுங்க. ரொம்ப நிறைய தண்ணி சேர்க்கணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. காய் வேகிற அளவுக்கு தண்ணி சேர்த்தாலே போதும். பாருங்கள், நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ இதை மூடி போட்டுருங்க. மூடி போட்டுட்டு ஒரு 5 நிமிஷம் மிதமான தீயிலே வேக விடுங்க. காய் ஓரளவுக்கு நல்லா வெந்து வரட்டும். பாருங்கள், 5 நிமிஷம் போல் ஆயிருக்கு. காய் ஓரளவுக்கு நல்லா வெந்து அந்த தண்ணி ஓரளவுக்கு வற்றி வந்திருக்கு பாருங்கள். இப்போ இதில் அரை கப் அளவுக்கு புளி கரைசல் சேர்த்துக்கோங்க. ஒரு நெல்லிக்காய் சைஸ் புளி எடுத்துகிட்டு அதை அரை கப் தண்ணியில் கரைச்சிட்டு அதை இது கூட சேர்த்துக்கிறேன். அடுத்ததாக இதில் தேவையான அளவு உப்பு, நான் 1 டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் நல்லா ஒரு தடவை கலந்து விடுங்க. கலந்து விட்டுட்டு அந்த புளியோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் இதை நல்லா கொதிக்க விடுங்க. இது நல்லா கொதித்து வரட்டும். அதுக்குள்ளே நம்ம பருப்பை மசிச்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், பருப்பு நல்லா வெந்து வந்திருக்கு. இப்போ இதை கரண்டி வச்சு லைட்டாக மசிச்சு விட்டுக்கோங்க. ரொம்ப மழு மழுன்னு மசிக்க வேண்டாங்க, கொரகொரப்பாக மசிச்சு விட்டாலே போதும். பாருங்கள், இந்த அளவுக்கு மசிச்சுக்கோங்க, சரியாக இருக்கும்.
பாருங்கள், குழம்பு நல்லா கொதிச்சு வந்திருக்கு. அந்த புளியோட பச்சை வாசனை முழுமையாக போயிடுச்சு. இப்போ இதில் நம்ம வேக வச்சு வச்சுருக்கிற பருப்பை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து கொடுங்க. ஒருவேளை உங்களுக்கு தண்ணி சேர்க்கணும் அப்படின்னா இந்த ஸ்டேஜில் ஆட் பண்ணிக்கோங்க. எனக்கு வந்து சாம்பாரோட திக்னஸ் சரியாக இருக்கிறதுனால நான் தண்ணி எதுவும் சேர்க்கலை. இப்போ இது ஒரு 2 நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். பாருங்கள், ஒரு 2 நிமிஷம் ஆயிடுச்சு. சாம்பார் நல்லா கொதிச்சுட்டு முன்னை விட இப்போ இன்னும் நல்லா திக்காகி வந்திருக்கு பாருங்கள். இப்போ இதில் கடைசியாக 3/4 கப் அளவுக்கு கெட்டியான தேங்காய் பால் சேர்த்துக்கிறேன். நம்ம நார்மலாக சாம்பார் செய்கிறத விட இந்த மாதிரி கடைசியாக தேங்காய் பால் சேர்த்து செய்யும்போது டேஸ்ட்டு இன்னுமுமே சூப்பராக இருக்குங்க. இது நீங்கள் இட்லி, தோசை, சப்பாத்தி, சாதம்னு எல்லாத்துக்கும் சேர்த்து சாப்பிட்லாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். தேங்காய் பால் சேர்த்ததுக்கப்புறமா இது ரொம்ப நேரம் கொதிக்க வைக்கக்கூடாதுங்க. ஒரு 2 நிமிஷத்துக்கு மட்டும் கொதிக்க விடுங்க போதும். பாருங்கள், ஒரு 2 நிமிஷம் போல் ஆயிருக்கு. சாம்பார் நல்லா கொதிச்சு வந்திருக்கு பாருங்கள். திக்னஸும் சரியாக இருக்குது. இப்போ இதில் கடைசியாக ஒரு கையளவுக்கு பொடியை நறுக்கின மல்லி இலையை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை ஒரு தடவை நல்லா கலந்துட்டு இதை நம்ம ஸ்டவ்லேருந்து எடுத்துடலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நமக்கு ரொம்ப ரொம்ப டேஸ்டியான முறையில் பீர்க்கங்காய் குழம்பு ரெடி ஆகிடுச்சு. ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஜீவன்யாஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன்ஸ் உடனுக்குடனே உங்களுக்கு வரும். Thank you.